வணக்கம் உறவுகளே, இன்று சர்வதேச மீனவர் தினம். இலங்கையில உண்மையில வளங்கள் கூடியதும் வருமானத்தை ஈட்டக்கூடிய தொழில் வந்து மீனவர் தொழில். அதுவும் இலங்கையை பொறுத்தமட்டில் இலங்கையின் நிலப்பரப்பை விட கடற்பரப்பு அதிகமாக உள்ள நாடு இலங்கை. இலங்கை என்ற கப்பலை உலகளவு ரீதியிலே அதிக வருமானத்தை கொண்டு வர தொழில் வந்து மீனவர் தொழில்.
நயினாதீவு 3 கிராம அலுவலர் பிரிவுகளை கொண்டது. கிட்டத்தட்ட இன்றைக்கு ஒரு 2800 3000 பேர் இங்கே வசித்து கொண்டிருக்கின்றார்கள். நயினாதீவை சுற்றி 4 பக்கமும் கடல் இருக்கின்றபடியினால இங்கே கடற்தொழில் மிக முக்கியமானது. இன்றைக்கு இலங்கையில் கடற்தொழில் எவ்வளவு முக்கியமோ அதே போல நயினாதீவிலும் கடற்தொழில் முக்கியமானது.
வணக்கம், என் பேர் வந்து பூர்ணேந்திரன் பிரதேசம். நான் வந்து வாகர பிரதேசத்திலிருந்து வந்திருக்கேன். வாகர பிரதேசத்தினுடைய சமாச செயலாளர் மற்றும் எனது கிராம கதிரவெளி மீனவர் கூட்டுறவு சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கின்றேன். என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் எதிர்கொள்கிற பிரச்சனை வந்து ஆரம்ப காலங்கள்ல இருந்து பல வருட காலமாக வந்து எதிர்கொண்டு வர பிரச்சனை என்னென்னு சொன்னால், அங்கே வந்து மீனவர்களோட வாழ்வாதார தொழில் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு. அந்த வகையில் அங்கத்திய மக்களுடைய வாழ்வாதார தொழில் வந்து பிரதான தொழிலாக வந்து மீன்பிடி தொழில் தான் அங்கே அதிகமாக காணப்பட்டு அங்கேருந்து மீனவர்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் இருக்கிற திணைக்களங்கள எந்த ஒரு அரச இது அதாலே வந்து எங்களுக்கு
நயினாதீவு மண்ணில் முதல் முறையாக வடகிழக்கு மீனவர்களுடைய சர்வதேச மீனவர் நிகழ்வு முன்னெடுக்கப்படுவது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமும் வரவேற்கத்தக்க விடயமாகவும் நான் பார்க்கின்றேன். இன்று சர்வதேசத்தினுடைய இலங்கையினுடைய வருமானத்தில் அதிக பங்காற்றிக் கொண்டிருப்பவர்களும் எங்களுடைய மீனவ சமூகத்தினர். அண்மையில் உங்களுக்கு தெரியும், சிறப்பாக கலந்துரையாடப்பட்ட அல்லது ஊடகங்களில் அதிகமாக பேசப்பட்டது மன்னார் வளைகுடாவில் இன்று வரைக்கும் அதிகமான டொல்பின்கள் உயிருடன் இருக்கின்றன. அதன் ஒரு பகுதியாக மன்னாரின் எங்களுடைய இலுப்பக்கடவை மீனவ பகுதிகளிலும் அந்த டொல்பின் தங்களுடைய படையெடுப்புகளை செய்திருந்தன. அதனையும் நாங்கள் பார்த்திருந்தோம். இதற்கு காரணம் மீனவ பாதுகாப்பில் நாம் இன்று வரைக்கும் இருக்கின்றோம். ஏனென்றால் பல விதங்களில் அரிதாகவும் அழிந்து கொண்டிருக்கும் நிலையில் இன்று வரைக்கும் மன்னார் வளைகுடாவில் அதிகமான டொல்பின்களும் அதிகமான கடல் குதிரைகளும் அதிகமான கடல் பசுக்களும் இன்று வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு இங்குள்ள ஒவ்வொரு மீனவர்களினுடைய புனிதமான செயற்பாடு மிக முக்கியமான விஷயம். அந்த வகையில் மீன்வளத்தை நாங்கள் எவ்வாறு காப்பாற்றுகின்றோம், எவ்வாறு காப்பாற்ற போறோம், எதிர்காலத்தில் எவ்வாறான மீன்வள பாதுகாப்பை முன்னெடுப்பதற்கு எங்களிடம் உள்ள திட்டங்கள், இதற்காக நாங்கள் சந்திக்கின்ற சவால்கள் தொடர்பாக ஒரு கூட்டு கலந்துரையாடலை கலந்தாலோசிப்பதற்காகவும் கலந்துரையாடுவதற்காகவும் இந்த மண்ணில், நயினாதீவில் மண்ணில் நாங்கள் இந்த இரவு நேரத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். நான் நினைக்கிறேன், அம்பாறை மண்ணில் இருந்து வந்த ஒரு மீனவர் சகோதரர் சொன்னார், இந்த பகுதியில் வாழும் மீனவர்கள் அனுபவிக்கின்ற சவால்களை மிகவும் நன்கு அறிந்திருக்கின்றார். இதுதான் எங்களுக்கு தேவையான ஒரு விடயமாக பார்க்கின்றோம். மிக மிக தேவையான ஒரு விஷயம், மீனவர்களுடைய மீனவர் புரதங்கள் மிகவும் இன்றியமையாதது. அந்த புரதங்களை வழங்கக்கூடிய தொழிலை நாங்கள் அந்த புனித தொழிலை முன்னெடுத்து செல்வது இந்த மீனவ சமூகங்கள்.
நாங்கள் எங்களது இலங்கை அரசாங்கத்திற்கு அல்லது சர்வதேச மட்டங்களுக்கு வடக்கு கிழக்கிலே எங்களது மீனவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளை, சவால்களை எவ்வாறு நாங்கள் அவர்களை கொண்டு செல்லலாம் என்ற விடயங்களை கலந்துரையாடலாக, கூட்டு கலந்துரையாடலாக இது இருக்கிறது. எங்களது மீன் வளங்களை அல்லது எங்களது பாவிக்கின்ற அந்த விடயங்களை நாங்கள் எவ்வாறு சர்வதேச மட்டத்தில் கொண்டு போகலாம் என்பது சம்பந்தமாக நிறைய விடயங்களை உங்களுக்கு இன்றைக்கு நான் வளவாக உங்களுக்கு பகிர்ந்து கொள்வேன்.
இந்த சமூக பங்கேற்பு இல்லை என்று சொன்னால் நாங்கள் எங்கட வளத்தை பாதுகாக்க இயலாது. நான் கடல்ல போய் மீன் பிடிச்ச அனுபவம் இல்லை. எங்கட அரசாங்கம் உங்களுக்கு மீன் வேணும்னா முட்டை வேணும்னா எங்கேயாவது எடுத்து இப்ப எங்கட நாட்டுல டின் மீன்ல இருந்து மாசி கருவாடுல இருந்து நெத்தலியில இருந்து அவ்வளவு வெளிநாட்டுல இருந்து வரும். இப்போ அண்மையில நடந்து கொண்டு என்ன டியூனா சூர மீனுக்கு, டால்பின் ஃபிஷ்ன்ற மீனுக்கு, நண்டுக்கு, கணவாய்க்கு, மட்கரை மட்கரை என்ன சேட்டு நண்டு, இவ்வளவுக்குமே அமெரிக்கா எங்களுக்கு தடை விதிக்குது. விளங்குதா? தடை விதிச்சது மட்டும் இல்லாம இப்ப ரிப்போர்ட் ஒன்றை கேட்டு இந்தியா அனுப்பிட்டான் ரிப்போர்ட். என்ன அவன் ஒரு பெரிய கட்டு அனுப்பி விட்டான். இப்ப அது வாசிக்கவே மாட்டாமையாகும் இந்த பேன் எடுத்தே சொல்லி எங்கடையாக ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் சொல்லிக்கணும். என்ன, நாங்க 4.5 இஞ்சி வேலை தான் பாவிக்கிறோம். எங்களுக்கு ஒரு ரெகுலேஷன் இருக்கு.
நான் சயந்தன் லிண்டா, இங்கே உதவி பணிப்பாளராகவும் போதனாசிரியராகவும் கடமையாற்றி வருகின்றேன். இலங்கை சமுத்திர பல்கலைக்கழகம் யாழ் பிராந்திய நிலையத்தில் இன்று சர்வதேச மீனவ தினத்தை முன்னிட்டு மெசிடோ நிறுவனத்தை, அதாவது மன்னர் சமூக பொருளாதார அபிவிருத்தி நிறுவனம் மெசிடோ நிறுவனத்தினால் ஒழுங்கமைக்கப்பட்டு, அதாவது நடமாடும் பயிற்சி நெறியாக இன்று பல, அதாவது வடக்கு கிழக்கு மாகாணங்களிலிருந்து மீனவர்கள் எமது பல்கலைக்கழகத்துக்கு வருகை தந்து இங்கு பல்வேறு வகையான, அதாவது நவீன முறையில் மீன்பிடி உபகரணங்களை எவ்வாறு கையாள்வது, அறுவடைக்கு பின்னர் அந்த பொருட்களை எவ்வாறு பெறுமதியாக மாற்றுவது, பல வகையான தலைப்புகளில் அதாவது இன்றைய நிகழ்வை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். நான் உங்களுக்கு இலங்கை சமுத்திர பல்கலைக்கழகத்தை பற்றி ஒரு சில விளக்கங்கள் தர வேண்டும். அதாவது இலங்கை சமுத்திர பல்கலைக்கழகம் என்பது அரசு சார்பான ஒரு பல்கலைக்கழகம். அதாவது இது 8 பிராந்திய நிலையங்களை உள்ளடக்கி எமது தலைமை காரியாலயம் மட்டக்குளியவில் அமைந்திருக்கின்றது. இது மத்திய பல்கலைக்கழகங்களை போலல்லாமல், அதாவது மீன்பிடி, நீர்வள மேலாண்மை, கடல் உணவு தொழில்நுட்பம், கடலக ஏற்பாட்டியல், கடலக பொறியியல், இப்படியான பல்வேறு வகையான இளமானி முதுமானி கற்கை நெறிகளுடன், அதாவது தேசிய தொழிற்தகமை சான்றிதழ் NVQ level system அந்த தரநில கற்கை நெறிகளை, அதாவது தொழிற்திறன்களுடன் அதாவது எமது பல்கலைக்கழகம் வழங்கி வருவது என்பது சிறப்பான விடயமாகும். எமது பல்கலைக்கழகத்தில் கற்க வரும் மாணவர்கள் அதாவது 6 பாடம் எஸ் தரச்சித்தி இருந்தாலே அதாவது அந்த மாணவனை நாங்கள் அதாவது டிகிரி வரை கொண்டு செல்ல முடியும். இங்கே பல்வேறு வகை, அதாவது எங்களுடைய பல்கலைக்கழகத்தில், அதாவது யாழ் பிராந்திய நிலையத்தில் 14 வகையான கற்கை நெறிகள் காணப்படுகின்றன. அத்துடன் அதாவது NVQ நிலை சான்றிதழ்களுடன் குறுகிய நேர கற்கை நெறிகளான கடல் பாசி வளர்ப்பு, கடல் அட்டை வளர்ப்பு, படகு நார் திருத்துதல், இப்படி பல வகையான குறுகிய, அதாவது 10 நாட்கள் GPS, கடலக வரைபடம் வாசித்தல், அப்படியான பல வகையான கற்கை நெறிகள் எமது பல்கலைக்கழகத்தில் நீங்கள் கற்கக்கூடிய மாதிரி ஆக இங்கு வசதி வாய்ப்புகள் உள்ளன.
பேர் சுவைக்கின் கிறிஸ்துராஜா. நான் இங்கே படகு வெளியிணைப்பு இயந்திர பொறிவலர் பயிற்சி நெறி போதனாசிரியராக இருக்கிறேன். அதோடு ஸ்விம்மிங் கோச்சாகவும் இருக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கு உலக கடற்தொழிலாளர் தினம். இந்த நாளில் நாங்கள் உண்மையில் ஒன்றை தெரிஞ்சு கொள்ளணும் என்னென்னு சொன்னால், ஒவ்வொரு கடற்தொழிலாளரும் மிக கஷ்டப்படுற இதில் பல பல வகையான இதுகள் இருக்குது. அதாவது சிலரின் அறியாமை, பலரின் இன்வெஸ்ட்மெண்ட். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை பூராவும் சூழ உள்ளது அத்தனை கடற்தொழில் சமூகம் தான் அதிக அளவு இங்கே குடியிருக்கு என்ன வாழ்கிறாங்க. அந்த வாழ்க்கையில் என்ன சொல்லணுன்றா, இங்கே என்னென்னா சும்மா ஷோர்ட் டைம் கோர்ஸ் தொடக்கம், மொபைல் கோர்ஸ் மட்டும், மற்றது அவுட்போர்ட் மெக்கானிக் வரையில் சில, அதாவது ஓயல் மட்டத்தில் இருக்கிற ஓயல் படித்தாலே காணும் என்ற அளவுக்கு இந்த கோர்ஸுகள் இருக்குது. ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால், எது வேண்டாலும் இலவசம் என்று சொன்னால் கொஞ்சம் கஷ்டப்படுவோம். இதே இது காசு கட்டினோம்டா கண்டிப்பாக அந்த கோர்ஸுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுத்து போவோம். ஐயோ எந்த காசு 2 லட்சம் 3 லட்சம் போயிட்டு ஆனபடியாக போகத்தான் வேணும். ஆனால் இங்கே இலவசமாக கொடுக்குறன்றபடியாக நாங்கள் அதற்கு முன்னுரிமை கொடுக்குற இல்லை. இந்த கடற்தொழில் சமூகத்திட்ட வேண்டிக் கொள்றது ஒன்று தான். என்னென்னா இப்போ சாதாரணமாக யாழ் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 வரையிலான மிஷினரி இருக்குது. ஆனால் 5 மெக்கானிக் மாதிரி கூட இல்லை. அந்தளவு உழைப்பு இந்த அளவுக்கு இப்போ உலக நாடுகள் எல்லாம் இன்றைக்கு வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு வருகுதுன்னு சொன்னால் தொழிற்பயிற்சி. இன்றைக்கு அரசாங்கமும் இப்போ நாம தொழிற்பயிற்சியை முன்னேற்றணும் என்ற ஒரு கட்டாயத்தில், அதாவது வார வருடத்திலேருந்து அரசாங்கம் என்னன்னா தொழிற்பயிற்சிக்கு முன்னுரிமை கொடுக்கணும்ன்றது கட்டாயம். என்னன்னு சொன்னா இனிதான் இந்த நாடு வளர்ச்சி அடைகிற கட்டத்துக்கு போக போகுது. அந்த தொழிற்பயிற்சிகளை எங்களோட சமுத்திர பல்கலைக்கழகத்தின் ஊடாக நாங்கள் வழங்கி கொண்டிருக்கோம். ஆனால் அது நாங்கள் அறியாம இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கிற கோர்ஸுக்கு கிழக்கு மாகாணத்திலேருந்து வராங்க. ஆனால் வட மாகாணத்தில் இருக்கு, எங்கே இருக்கு ஓசன் யூனிவர்சிட்டி? யாழ்ப்பாணத்தில். யாழ்ப்பாணத்துல இருந்து வாரார்கள் 20% தான் வராங்க. கிழக்கு மாகாணத்துல இருந்து வராங்க 80% வராங்க. காரணம் என்ன? எங்கட அறியாம. இதை உண்மையில கடத்தொழில் சங்கங்கள், கடத்தொழில் சமூகங்கள், சம்மேளனங்கள், சமாசங்கள் இதை கொண்டு போகணும். என்னன்னு சொன்னா அடிப்படை அறிவுகள் குறைஞ்ச மட்டத்தில இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னு சொன்னா ஓஎல் காணும், ஓஎல் 6, அதாவது ஓஎலை படித்தாலே காணும் பாஸ்ன்ற கட்டம் இல்லை அவுட் போர்ட் மோட்டார் மெக்கானிக்கு. அதே போல ஸ்விம்மிங்குக்கு, ஸ்விம்மிங்கிறது சகலருக்கும் தெரிஞ்ச உண்டு. ஏன்னா உண்மையில சகலருக்கும் தெரிய வேணும். பார்த்தீங்கன்னா ரிங்கோலி எல்லாம் எத்தனை பிள்ளைகள் இப்ப கட்டாய கல்வி, அதாவது பாடசாலை மட்டத்தில் கூட ஸ்விம்மிங் கண்டிப்பா வேணுமென்ற ஒரு கட்டாயத்துக்கு வந்திருக்கு. அந்த அளவுக்கு ஸ்விம்மிங் என்ற முக்கியத்துவம் தெரியுது. ஏன்னா திருகோணமலையில 12 குழந்தைகள் செத்தது, மற்ற முல்லைத்தீவில ஸ்விம்மிங் தெரியாம பள்ளிக்கூட மாணவர்கள் செத்ததெல்லாம் உண்மையில வழமையா நடந்து கொண்டிருக்கிற விஷயம். ஆகவே உண்மையில இங்கு நடக்கிற கோர்ஸுகள் என்றது ஏதோ சமுத்திர பல்கலைக்கழகம் அவன் சமுத்திரத்தை சார்ந்ததாக இருக்கும் என்றதை தவிர்த்து கொள்ளுங்க. எங்களோட அறியாமையை கொஞ்சம் வெளியில வாங்க. அதை கொண்டு வர வேண்டிய கட்டாய தேவை தொழிற்சங்கங்கள், தொழில் சம்மேளனங்கள், கடத்தொழிற்சங்கங்கள், கடத்தொழில் சம்மேளனங்கள், சமாசங்கள், இவைகளுக்கு தான் மிக முக்கியமான பொறுப்பு இருக்கு. அவங்கள்ட்ட கொண்டே கூடுதலாக பலி இலகுவாக சேருங்க. அந்த கொஞ்சம் அவங்கள பயமுறுத்துற அளவுக்கு கொண்டு போயிடாங்க. ஏண்டா யூனிவர்சிட்டி நான் என்னென்று போறது கண்டிப்பா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இங்க சமுத்திர பல்கலைக்கழகத்துல உண்மையில அவன் ஓஎல் மட்டத்துக்கு எடுக்கிறவன் கூட இன்றைக்கு வந்து படிக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி அரசாங்கம் தந்திருக்கு. அதை பயன்படுத்துங்க. இதை பயன்படுத்தி சமுத்திர பல்கலைக்கழகத்தில் நடக்கிற கோர்ஸுகளுக்கு நீங்க வழி நடத்துங்க என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இன்றைய நாள் மிகவும் சர்வதேச மீனவர் தினம். இன்று எங்களுடைய சமுத்திர பல்கலைக்கழகம் யாழ்ப்பாணத்தில் அவர்களோடு இணைஞ்சு வடகிழக்கு இளம் மீனவர்கள் கூட்டு கலந்துரையாடலை முன்னெடுத்தது மிகவும் ஒரு பெருமதியான ஒரு செயலாக நாங்கள் காண்கின்றோம். ஏனென்றால் யாழ் பல்கலைக்கழகத்தை இலவசமாக பல்வேறு துறைகளில் வழங்கக்கூடிய பாடநெறிகள் இலவசமாக, நாங்கள் நின்று பணம் கொடுத்து சில படிக்க தேவையில்லை, இலவசமாக பல பாடநெறிகள் இருக்கு. ஓஎல் பாடத்தை சாதாரண மிக குறைந்த சித்தி பெற்றவர்களை ஒரு டிகிரி ஹோல்டராக மாற்றி அனுப்பக்கூடிய வல்லமை இந்த பல்கலைக்கழகத்தில் காணப்படுகிறது.